Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அதே நேரத்தில் ஹெல்த்தியான ஒரு வாழைத்தண்டு கூட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாரத்தில் இது 2 நாள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை கூட்டாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா பொரியலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாழைத்தண்டை வந்து நல்ல ஓரளவுக்கு ரொம்ப முத்தன தண்டாக இல்லாமல் பிஞ்சான ஒரு தண்டை எடுத்து இப்போ பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணும்போது இந்த நார்லாம் எடுத்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கிற நாரையும் நம்ம இந்த மாதிரி முள்ளு கரண்டி போட்டோம்னா ஃபுல்லாக வந்துடும் பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு வந்து ஒரு 50 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்து லைட்டாக வறுத்து நல்லா தண்ணியில் போட்டு அலசி வச்சிருக்கேன். இப்போ அதை நான் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பாசிப்பருப்புல தான் இந்த கூட்டு செய்ய போகிறோம். ஒரு 4 பூண்டு வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ தேவையான மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதை வந்து வேக வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கூட்டு செய்ய ரெடி பண்ணிடலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ தேவையான பெருங்காய பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துட்டு அவ்வளோதான் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். பாசி பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. இந்த பாசி பருப்பு வந்து சீக்கிரமா வெந்து வந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ குக்கர் மூடியை போட்டுட்டு மேலே வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தண்ணியை வேக வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்போ பாருங்க, ஒரு 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வேகட்டும். அதுக்குள்ள நம்ம கூட்டு ரெடி பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். 2 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன் கட் பண்ணி, 2 தக்காளி, அதுக்கப்புறம் நார்மல் சைஸ் வெங்காயம், நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். நான் ஒரு 3 பச்சை மிளகாய் உடைச்சி வச்சிருக்கேன் ரெண்டா. அடுத்து தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், 2 பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, இதுக்கு ஒரு விழுது ஒன்று அரைச்சிக்கணும். பாருங்க, இப்போ ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். 1/4 மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பச்சை மிளகாய் ரெண்டா கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கூட்டு செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் மந்த்ரா கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ப்ரொமோஷன்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப நல்ல நேச்சுரலா வாசனைலாம் அருமையா இருக்கும். அதனால நான் இதில் செய்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு. உங்களுக்கு கடுகு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை போட்டுக்கிறேன். ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ ஒரு வரமிளகாய் எடுத்து போட்டு கிள்ளி போட்டுக்கிறேன் ரெண்டா.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் போல் நல்லா வெந்து வரட்டும், மசியட்டும் நல்லா ஓரளவுக்கு. இப்போ பாருங்கள், தேங்காய் விழுது அரைச்சாச்சு. ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கூட்டு. ஏற்கனவே பருப்பில் வேக வச்சுருக்கோம் மஞ்சத்தூள் போட்டு, இருந்தாலும் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காயை சேர்த்துக்கலாம். இருக்க இந்த தண்டை போட்டுக்கலாம். பிஞ்சு தண்டாக வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தேங்காய் அரைக்கும் போது பச்சை மிளகாய் வேறு சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இந்த காயை வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த காய் வேகட்டும். உப்புலாம் பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, பருப்பு ஊற்ற போகிறோம், அப்போ கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் இல்லை, ஓரளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போ ஒரு மூடியை போட்டு தண்டு வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்து வரட்டும், அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். தண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ இந்த வேக வச்ச பருப்பு பாருங்க, பருப்பு வெந்துருச்சு நல்லா. இந்த பாசி பருப்பு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. ரொம்ப குழைய வேக வைக்க வேணாம், 1 2 அப்படி வேக வைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்புல இந்த கூட்டில் சேர்த்துடலாம். அப்படி ஹீட்டாக இருக்கவங்களாம் இந்த பாசி பருப்பு சேர்த்து செய்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பாடியில் இருக்க ஹீட், உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் குறைஞ்சி நார்மலாகும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குக்கரில் இருக்கிறத கழுவி ஊற்றிட்டேன். உடம்பு நம்ம நல்லா குளுமையாக ஓரளவுக்கு வச்சுக்கிட்டோம்னாலே உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த காயோட இந்த பருப்புல நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடுத்தது கடைசியாக தேங்காய் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அவ்வளோதான். கூட்டு வந்து இந்த அளவுக்கு போதும். ரொம்ப அதிகமான தண்ணியும் ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு கூட்டு வந்தால் போதும்.
இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை போட்டுடலாம். ஏன்னா தேங்காய் வந்து கடைசியாக போட்டால் போதும். ரொம்ப நேரம் வந்து தேங்காய் வந்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. போட்டு டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் அப்படி மூடியை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டு பார்க்கலாம். அவ்வளவுதான். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு இது. வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் டிஃபனுக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நீங்கள் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு வாழைத்தண்டு கூட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நல்லா ஹெல்த்தாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருங்க. எதையும் யோசிக்காதீங்க. ஆண்டவர் மேலே பாரத்தை வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்துக்குவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.